போலீஸ் நிலையத்திலிருந்து இன்றைய தினம் ஒரு கட்டளை ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் 20/2/2025 அன்று நண்பகல் 12 மணியளவிலே பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சமூகம் அளித்து அமைய அளிக்குமாறும், அங்கே நடைபெற்ற, அதாவது தையிட்டியிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெற வேண்டியிருக்கிறது என்று சொல்லியும் அந்த கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய பேச்சு சுதந்திரம், அரசியலமைப்பிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அடிப்படை சுதந்திரங்கள் அனைத்தையும் மறுதளிக்கின்ற விதமாக அச்சுறுத்தி எங்களுக்கு எதிரான பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி எங்களை இந்த ஜன ரீதியான செயல்பாடுகளிலே ஈடுபடுவதை தடுக்கின்ற நோக்கத்தோடு பலாலி OIC Nayanajith அவர்கள் திட்டமிட்டு செயல்படுகின்றார். ஒரு இனவாதம், மதவாதம் மற்றும் மொழி வேறுபாட்டை அவர் மிக தீவிரமாக எங்களுக்கு எதிராக கடைபிடிக்கின்றார். நாங்கள் தமிழர்கள் என்பதற்காகவும் சிங்களவர்கள் அல்லாத இனத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காகவும் அவரால் நாங்கள் மிக மோசமாக நாங்கள் பழிவாங்கப்படுகின்றோம். எங்களுடைய தலைவருக்கு எதிராகவும் இன்னும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு எதிராகவும் பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மல்லாகம் நீதிமன்றத்திலே கடந்த ஜனவரி மாதத்திலே எங்களுக்கு எதிரான அந்த ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிற்பாடு இப்பொழுது இந்த கடந்த பௌர்ணமி தினத்தன்று 12ஆம் தேதியும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமைக்கு எதிராகவும் அவரால் நீதிமன்றத்திலே ஒரு எங்களுக்கு எதிரான பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாட்டிற்காக வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றது. அது தை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு எதிராகவா, வழக்கு தொடர்பாகவா அல்லது இந்த 12ஆம் தேதி நடைபெற்ற போராட்டம் தொடர்பாகவா என்பது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இவருடைய இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு எதிராக எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்து எங்களை மௌனமாக்குகின்ற நோக்கத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த இவருடைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே என்னுடைய முறைப்பாட்டை இப்பொழுது பதிவு செய்திருக்கிறேன்.
அடுத்த கட்டம் எவ்வாறு கையாளப் போகிறீர்கள்?
தொடர்ந்து அந்த காணிகள், அந்த சட்டவிரோதமான அந்த கட்டுமானம் அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படுகின்ற வரைக்கும் அந்த காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து அந்த கவன ஈர்ப்பு போராட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.